கேள்விப்பட்டேன் இன்னைக்கு காலையில் பிஜேபியில் அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாருன்னாரு. என்ன என்னன்னு கேட்டேன். இப்போ தான் காலைல கேட்டு தான் வந்தேன். ஒன்றும் இல்லை, முக்தார்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு பிஜேபியிலேருந்து போகலாம், இன்டர்வியூக்கு போங்க, அவர் கேள்வி கேட்பார், எப்படியும் இடக்கப்படமாக கேட்பார், மோடியை பற்றி பேசுவார், பேசும்போது என்ன பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணிடுங்க, ஆன் பண்ணிவிட்டு முக்தார் கணத்தில் வீர முக்தார் கணத்தை அரைஞ்சிருங்க, அரைஞ்சிட்டு அந்த வீடியோ பிடிச்சி எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணலாம். மோடியை பேசுனதுனால பிஜேபிக்காரன் கோவப்பட்டான்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு பதவி கிடைக்கும், முக்தாரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. இது நான் சொல்ல, பிஜேபிக்காரங்களே சொன்னாங்க. சில மாதங்களுக்கு முன்பு மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு ஒரு நேர்காணலுக்காக நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே நான் பண்ணாங்க, நேர்காணல் வரும் சனிக்கிழமை வச்சுக்கலாம்னு சொன்னார். அதற்கு நேர்காணலுக்கு நானும் தயாரானேன். தயாராகிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஃபோன் வருது. சார் என்ன என்ன சொல்லுங்கன்னு. என்ன கேள்வின்னு கொடுத்துட்டீங்கன்னா அண்ணன் ரெடி ஆகிடுவார், நாளைக்கு காலை நம்ம இன்டர்வியூ வச்சுக்கலான்னாரு. என்னங்க இப்படி கேட்குறீங்கன்னாரு. ஏன்னா நான் சீமானை ஒரு மிகப்பெரிய போராளியாக, ஒரு மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவராக, பல கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கிறேன். அப்போ அந்த பிம்பத்தில் நான் பார்க்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு அவர் கட்சியிலிருந்து ஃபோன் பண்ணி முதல்ல கேள்வி கொடுத்துருங்க, கேள்வி கொடுத்தா அண்ணன் தயாராகிடுவார், நாளைக்கு நேர்காணல் வச்சுக்கலாம்னு சொன்ன பிறகு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் உடனே நான் பண்ணேன், இடும்பாவன கார்த்திக்கு ஃபோன் பண்ணேன். என்ன கார்த்தி இப்படி? அண்ணன் என்னண்ணா என்னண்ணா என்ன
அதை கேளுங்க. ஆனா பத்திரிகைக்காரன்னு கேவலமா பேசாதீங்க.
ஏ பத்திரிக்கைக்காரங்களை அசிங்கமாக திட்டும் போது இதே ஆர் எஸ் பாரதியை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சது நான் தாங்க. அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டாலும் மறுபடியும் கேட்க வச்சேன். இதே அண்ணாமலை பேசும்போதும் சீமான் பேசும்போதும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் நான் தான் சொன்னேங்க. இதே பத்திரிக்கைக்காரங்கள் மழை புயல் வரும்போது தன் குடும்பத்தை விட்டுட்டு தன் குடும்பத்தை விட்டுட்டு எனக்கு நடுவீதியில் வந்து நின்று அவன் தான் பாடுபடான்னு பேசக்கூடிய நான் மட்டும் தாங்க. பத்திரிக்கைக்காரங்க பேசும்போது எந்த பத்திரிக்கைக்காரன் பேசுறாங்க, நான் மட்டும் தான் பேசிக்கிறேன். இந்த படத்தை பேர் கேட்டவுடனே நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னேன். தாமதமாகிவிட்டது, மன்னிக்கணும். கட்சிக்காரன் பார்க்கும்போது இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிக்காரையும் கட்சிக்காரன் சொல்கிறோம். அதனால் எல்லா கொடியும் அதில் இணைஞ்சிருக்கு. கட்சிக்காரர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் அந்த அரசியல்வாதிகளை பார்த்து மக்கள் திருந்த வேண்டும், மக்கள் கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ள வேண்டும், அவர்களை பின்தொடர வேண்டும், அப்படி தான் அரசியல் தலைவர்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலை அவர்களை பின்பற்றவே கூடாது, அவரை பின்பற்றினால் இது போன்ற விளைவுகள் ஏற்படும் என்ற விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய நிலையில் தள்ளப்பட்டிருக்கு. இது போன்ற சமயத்தில் இது போன்ற திரைப்படம் காலத்தின் கட்டாயம், இதில் மாற்று கருத்தே இல்லை. இது போன்ற படங்கள் வர வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தேர்தல் களத்தில் மக்கள் சரியான தன்னுடைய வேட்பாளர் தேர்வு செய்வதற்கு இந்த படம் ஒரு அடித்தளமாக அமையும் என்பதில் இந்த மனதார பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகைக்காரங்க எப்படி இருக்கணும்னா ஒரு கட்டத்தில் கட்சிக்கார மாதிரி ஆயிட்டாங்க. இந்த பத்திரிகைக்காரன் இந்த கட்சிக்காரன் சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. காரணம், ஒரு நேர்காணல் செய்யும் போது ஒரு பத்திரிகைக்காரன் எங்கள் அண்ணன்றார், யார, ஒரு அரசியல்வாதியை. ஒரு பத்திரிகைக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மக்களுடைய பிரதிநிதியாக, அடித்தட்டு மக்களின் குரலாக செயல்பட வேண்டுமே தவிர அரசியல்வாதிகளுக்கு அவர்களை சுமந்து கொண்டு அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு ஒரு பத்திரிகையாளர் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சீமானவர்களை பார்க்கும்போது அண்ணன் சொல்வதும், நிர்மலா சீதாராமன் வரும்போது அக்கான்னு சொல்வதும் ஒரு நெறியாளர் பயன்படுத்துறாரு. அந்த அளவுக்கு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. காரணம் அந்த கட்சியினுடைய ஆக்கிரமிப்பு. ஒரு ஒரு பத்திரிகையாளர்களையும் தன் வசப்படுத்தக்கூடிய நிலைக்கு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதற்கு மீறி இன்னும் பல பத்திரிகையாளர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த நிலை கண்டிப்பாக மாற வேண்டும். நான் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், பத்திரிகையாளருடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகின்றதா என்று கேட்டால் பறிக்கப்படுவதை விட அது நசுக்கப்படுகின்றது எப்படி என்று பார்க்கும்போது, குறிப்பாக எங்கள் நான் எப்பவுமே எந்த விஷயமும் மூடி மறைச்சு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, நான் சொல்லவும் மாட்டேன், வெளிப்படையாக சொல்கிறேன். சில மாதங்களுக்கு முன்பு மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு ஒரு நேர்காணலுக்காக நான் அவர்கிட்ட கேட்டேன். உடனே நான் பண்ணாங்க, நேர்காணல் வரும் சனிக்கிழமை வச்சுக்கலாம்னு சொன்னார். அதற்கு நேர்காணலுக்கு நானும் தயாரானேன். தயாராகிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஃபோன் வருது. சார் என்ன என்ன சொல்லுங்கன்னு. என்ன கேள்வின்னு கொடுத்துட்டீங்கன்னா அண்ணன் ரெடி ஆகிடுவார், நாளைக்கு காலை நம்ம இன்டர்வியூ வச்சுக்கலான்னாரு. என்னங்க இப்படி கேட்குறீங்கன்னாரு. ஏன்னா நான் சீமானை ஒரு மிகப்பெரிய போராளியாக, ஒரு மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவராக, பல கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கிறேன். அப்போ அந்த பிம்பத்தில் நான் பார்க்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு அவர் கட்சியிலிருந்து ஃபோன் பண்ணி முதல்ல கேள்வி கொடுத்துருங்க, கேள்வி கொடுத்தா அண்ணன் தயாராகிடுவார், நாளைக்கு நேர்காணல் வச்சுக்கலாம்னு சொன்ன பிறகு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் உடனே நான் பண்ணேன், இடும்பாவன கார்த்திக்கு ஃபோன் பண்ணேன். என்ன கார்த்தி இப்படி? அண்ணன் என்னண்ணா என்னண்ணா என்ன கேள்வியெல்லாம் கேட்குறாராம், இது எப்படி இது என்ன? இல்லைண்ணே நான் பேசிட்டு லைனில் வரேன்னாரு. அப்புறம் ரெண்டு நிமிஷம் லைனில் வந்தார். அண்ணன் இல்லைண்ணே அண்ணன் கேட்கலண்ணே, நம்ம ஐடியிலேருந்து பசங்க கேட்டிருக்காங்க, தப்பாக நினைக்காதீங்கன்னா நாளைக்கு காலை இன்டர்வியூ வந்துருங்கன்னாரு. சரி ஓகே முடிஞ்சிச்சு. நான் எப்போவுமே வேலூர்லேருந்து ட்ரெயினில் வரக்கூடியவன், எனக்கு நிறைய மிஸ் கால் இருந்துச்சு, பார்த்தேன். காலைல இடும்பாவன கார்த்திக் ஃபோன் பண்ணேன், என்னப்பா சொல்லுப்பானாரு. அண்ணன் அண்ணன் சொன்னார். என்ன அண்ணன்? இல்லைண்ணே நேர்காணல் இப்போ வேணான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் வச்சுக்கலாம் நான். இது ஏன் சொல்கிறேன்னா, பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் நேர்காணல் பண்ணும்போது அவனுக்கு முழு சுதந்திரம் தரணும். இந்த கே ராஜன் சர்க்கார் அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது எந்த கேள்வியும் கேட்க மாட்டார். இந்த பேரரசு சர்க்கார் அவர் கேள்வி கேட்கும்போது பேரரசு சார்ட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்ல, தப்புனா தப்புன்னு ஒத்துக்குவார், அதை தயங்கவே மாட்டார். அப்படியா அது தப்பு. இப்படிதான் ஒரு அரசியல்வாதி இருக்க வேண்டும். அப்பதான் இந்த நாடு உருப்படும். ஒரு அரசியல்வாதி இப்படி தான் கட்சின்னு சொல்லிட்டு மல்லு கட்டக்கூடாது. பேரரசு சார்ட்ட பல வருஷம் சொன்னேன், நீட்டை பற்றி சொன்னேன், இல்லப்பா அப்படின்னு தான் தப்புப்பான்ட்டார். பல தப்புக்கு ஒத்துட்டார் வெளிப்படையா. இது வந்து மக்கள் மனிதர்களே நீங்க இடம் பெற்றார். கே ராஜன் சார் பல பேரை எதிர்ப்பார், ஆனால் வெளிப்படையா பேசுவார், ஒளிமறைவு இல்லாமல் பேசுவார். அப்படி இருக்க வேணும். ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதிகள் அப்படி இல்லை. நேர்காணல் பண்ணோமா என்னை நோவாம கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதிகளுக்கு ஒரு அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு திமிரு இருக்கின்றதோ அதே திமிரு பத்திரிகையாளர்கள் இருக்கும். ஏன்னா அவன் மக்கள் பிரதிநிதி. அவன் தினந்தோறும் மக்கள் படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்து கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கேள்வி கேட்க கேள்வி கேட்கக்கூடியவன் அவன். அந்த பலத்தில் அவன் இருக்கக்கூடியவன், அவனுக்கு ஒரு திமிரு இருக்கதான் செய்யும். ஆக மொத்தத்தில் எந்த அரசியல்வாதிகளையும் அவமானப்படுத்த வேண்டுமோ இல்லை அவங்களை வந்து தனிப்பட்ட தாக்க வேண்டுமோ என்ற நிலைப்பாடு பத்திரிகையாளர்கள் இல்லை. தவறு செய்யக்கூடிய அரசியல்வாதி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பத்திரிகையாளனை பார்த்தால் பயம் வர வேண்டும். அந்த பயம்தான் இந்த நாட்டை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக அரசியல்வாதியை உருவாக்குவோம். அதனால சில பேர் வராங்க, சில பேர் போயிடுறாங்க. இன்றைக்கும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன் இன்னைக்கு காலையில், பிஜேபியில் அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஒரு சூப்பர் பிளான் பண்ணிக்கிறாருன்னாரு. என்ன என்னன்னு கேட்டேன். இப்போ தான் காலை கேட்டு தான் வந்தேன். ஒன்றும் இல்லை, முக்தார்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு பத்து பேரை கூப்பிட்டு பிஜேபியிலேருந்து போகலாம், இன்டர்வியூக்கு போங்க, அவர் கேள்வி கேட்பார், எப்படியும் இடக்கப்படமா கேட்பார், மோடியை பற்றி பேசுவார், பேசும்போது என்ன பண்ணுங்க, கேமரா ஆன் பண்ணிடுங்க, ஆன் பண்ணிட்டு முக்தார் கணத்தில் வீர முக்தார் கடத்தை அரைஞ்சிருங்க, அரைஞ்சிட்டு அந்த வீடியோ பிடிச்சி எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணலாம். மோடியை பேசுனதுனால பிஜேபிக்காரன் கோவப்பட்டான்னு சொன்னால் உங்களுக்கும் ஒரு பதவி கிடைக்கும், முக்தாரையும் அட்டாக் பண்ண மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. இது நான் சொல்ல, பிஜேபிக்காரங்களே சொன்னாங்க, எங்க இன்னைக்கு இந்த நேர்காணல் சொன்னாங்க. அப்போ பத்திரிகையாளர்களை எந்த அளவுக்கு மிரட்ட வேண்டுமோ என்று அரசியல்வாதிகள் தரம் கெட்டு போகக்கூடிய நிலை தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இது போன்ற சூழ்நிலை அரசியல்வாதிகளின் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் தண்டவாளத்தில் ஏற்றுவதற்கு இது போன்ற திரைப்படங்கள் வந்தால்தான் இவர்கள் திருந்துவார்கள். பத்திரிகையாளர்கள் மட்டுமல்ல, கலைத்துறை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் பத்திரிகையாளர்கள் தான். அந்த எண்ணம், அந்த சிந்தனை இருக்க வேண்டும். பாடல் எழுதுவதும் சரி, இசைப்பதும் சரி, எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்க வேண்டும். நாம் சம்பாதிக்கிறோம், வாழ்றோம், எப்படியோ போறோன்ற வாழ்க்கை வாழக்கூடாது. நம்மளால் சிலருக்கு நல்லது செய்ய வேண்டும். அடுத்து நம்முடைய தலைமுறை வரும். அந்த தலைமுறைக்கு நாம் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்க வேண்டும். நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்க வேண்டும் என்றால் இது போன்ற படங்களை மக்கள் பார்க்க வேண்டும், குடும்பத்தோடு பார்க்க வேண்டும். அரசியல்வாதிகளுடைய ரொல்லமாரித்தனத்தை எல்லோரும் அறிய வேண்டும். ஆகவே இந்த படம் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஒரு சிறிய தயாரிப்பாளர், ஒரு சிறிய இயக்குனர் என்ற பாரபட்சம் யாரும் பார்க்க தேவையில்லை. நல்ல கதை இருந்தால் அது சிறப்பு பெறும். ஆகவே நான் இங்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இது போன்ற படங்கள் வர வேண்டும், அரசியல்வாதிகளின் குற்றங்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்போதான் இந்த சமூகமும் இந்த நாட்டு மக்களும் நலன் பெறுவார்கள், தூய்மையான அரசியல்வாதிகள் உருவாகுவார்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு வணங்கி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. பத்திரிகைக்காரன் பத்திரிகைக்காரன்னு சொன்னீங்களே, அந்த பத்திரிகைக்காரங்களை கொஞ்சம் மரியாதையை செய்யக்கூடாதா?
என்ன செய்யணும்?
மரியாதையா பேசக்கூடாதுன்னா
இல்ல, பத்திரிகைக்காரன் சொன்னது நீங்க அப்படி தனிமையா எடுக்காதீங்க. நடைமுறையில் பேசக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துறேன், புரியுதுங்களா? என்னுடைய கேள்விகளை நான் நேர்காணல் பண்ணும்போது, இல்ல நான் நேர்காணல் செய்யும் போது பல அரசியல்வாதி கேட்பேன், என்ன கீழ்ச்சிங்கன்னு கேட்பேன். அது கீழ்ச்சிங்கன்னு அர்த்தம் இல்லை, ஓட்டு போடுறவனுக்கு அந்த வலி இருக்கு, அந்த உணர்வு இருக்கு, கேட்கறான். ஆட்சிக்கு வந்து என்னையா கீழ்ச்சின்னு கேட்கறான். அதுதான் நான் கேட்கிறேன். நான் அந்த மாதிரி கேட்கிறேன். ரொம்ப டெக்னிக்கலா வந்து மறைமுகமாக நீங்கள் என்ன செய்தீர்கள், நீங்கள் ஏன் செய்யவில்லை அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதை கேளுங்க. ஆனா பத்திரிகைக்காரன்னு கேவலமா பேசாதீங்கன்னு சொல்றேன்.
சார்,
பத்திரிகைக்காரன் கேவலமா பேசலங்க. பத்திரிகை
அவர் சகோதரா எல்லாரும் என்ன இதுல என்ன இருக்கு? செல்வமா அந்த கேள்வியை கேட்கறது.
ஏ பத்திரிகைக்காரங்களை அசிங்கமா திட்டும் போது இதே ஆர் எஸ் பாரதியை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சது நான் தாங்க. அவர் ஏற்கனவே மன்னிப்பு கேட்டாலும் மறுபடியும் கேட்க வச்சேன். இதே அண்ணாமலை பேசும்போதும் சீமான் பேசும்போதும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் நான் தான் சொன்னேங்க. இதே பத்திரிகைக்காரங்கள் மழை புயல் வரும்போது தன் குடும்பத்தை விட்டுட்டு தன் குடும்பத்தை விட்டுட்டு இன்னைக்கு நடுவீதியில் வந்து நின்று அவன் தான் பாடுபடான்னு பேசக்கூடிய நான் மட்டும் தாங்க. பத்திரிகைக்காரங்க பேசும்போது எந்த பத்திரிகைக்காரன் பேசுறாங்க, நான் மட்டும் தான் பேசிக்கிறேன். நான் பேசுறது மட்டும் இல்லாமல் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறேன். இன்னும் என்ன செய்ய முடியும்? ஆகவே பத்திரிகைக்காரனா நானும் ஒரு பத்திரிகைக்காரன் தாங்க. அதாவது ஃப்ளோவில் ஒரு வார்த்தையில் வரக்கூடிய வார்த்தைகளை தவிர தனிப்பட்ட நோக்கம் எனக்கு அல்ல. ஓகேங்களா? நன்றி, நன்றி.